கங்குவா எப்பா இவனுங்க கொடுத்த பில்டப் இருக்க, படம் 2000 கோடி அடிக்கும். படம் பார்த்தவங்களாம் வாய ஆன்னு பொழந்துக்கிட்டு பார்ப்பான். இவ்வளோ பில்டப் கொடுக்குறானுங்களே, என்னடா தமிழ் சினிமாவில் இப்படி ஒரு மூவியா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே பார்க்கணும் அப்படின்னு தான் நினச்சோம். ஆனால் FDFS போய் பார்க்குற அளவுக்கு நமக்கு இந்த படம் ஒர்த்தாக தெரியல. ஏன்னா விற்காத பொருளுக்கு தான் ஏகப்பட்ட விளம்பரம் பண்ணுவானுங்க, அது அப்படியே நடந்து போச்சு. இந்த படம் பார்த்த சோக கதையை கடைசியில் சொல்கிறேன். இந்த படமே ஒரு சோக கதை தான் அப்படிங்கிறது தான் வேதனையோட உச்சம். இந்த இழவையாடா இவ்வளோ நாளாக ஒட்டிக்கிட்டு கிடந்த ராம்புடியும் அப்படின்னு சொல்லிட்டு தூள் படத்தில் சொல்லுவாங்கல்ல பறவை முனியம்மா, அந்த வேலையை தான் சிறுத்தை சிவா நம்ம செல்தட்டி சிவகுமார் மகன் suriya வச்சு பண்ணிக்கிட்டு இருந்திருக்கார். என்ன இழவுடா இது! பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி நல்ல வேலை இது வந்து ஒரு வரலாற்று படம், இது ஒரு சரித்திர படம் அப்படின்லாம் பில்டப் கொடுக்காம இது ஒரு கற்பனை கதை அப்படின்ட்டாங்க. ஏன்னா இப்படி ஒரு கேவலமான வரலாறு அப்படிங்கிறது உலகத்திலேயே எந்த இனத்துக்குமே வந்திருக்க கூடாது. அப்படி ஒரு கேடுகட்ட படம், கேவலமான படம். என்னங்க இப்படி திட்டுறீங்க, suriya எவ்வளோ பெரிய ஆக்டரு, 2000 கோடி கங்குவா அடிக்கும் அப்படின்னு சொல்கிறவங்களாம் தயவு செய்து உங்களோட பாக்கெட்டில் இருக்க 500ஐயோ 300ஐயோ டிக்கெட்டு காசையோ காப்பாற்றிக்கிறதுக்காக இந்த வீடியோவை பார்த்துருங்க. படத்தை பற்றி ஒரே வரியில் சொல்லணும்னா, இந்த PUBG, free fire இந்த கேம்லாம் இருக்குல்ல, இதை பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே நம்ம ஆண்ட்ராய்டு ஃபோன் வச்சு விளாண்டுக்கிட்டு இருந்தால் எப்படி இருந்திருக்கும்? இந்த கன்னு, இந்த துப்பாக்கி, பிஸ்டல், குண்டு, இதுக்கு பதிலாக வாள், இந்த கம்பு, அருவா, அம்பு இதெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா? இதுதாங்க படம். கர்மம் எடுக்க என்ன மியூசிக் போட்டிருக்கானுன்னு தெரியல, காது ரெண்டும் கொயங்குது அப்படியே. என்னடா படத்தோட கதை அப்படின்னு கேட்டால் நல்லா நியாயமாக பார்த்துங்க. ரஷ்யாவில் ஒரு ஆராய்ச்சி நடக்குது. டைரக்டா ரஷ்யா தான், நடிச்சா ஹீரோ அப்படிங்கிற மாதிரி டைரக்டா ரஷ்யா. என்னடா ஆராய்ச்சி நடக்குது அப்படின்னா, மனித மண்டையில் இருக்கிற மூளை, அந்த ஞாபக சக்தியெல்லாம் மறுபடியும் கொண்டு வர்றது, இது மாதிரி மனிதர்கள் சார்ந்த அந்த எப்படி சில ஆராய்ச்சி வந்து உலகத்தை அழிக்கிறதுக்காக நடக்கும், அந்த மாதிரி ஆராய்ச்சி ஒன்று நடக்குது. அதுலேருந்து ஒரு சுல்லான் தப்பிச்சு ஓடி வந்துடுறான். எங்கடா தப்பிச்சு ஓட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அவனை தேடுறாங்க. பார்த்தா எங்கேயுமே கிடைக்கல. திடீர்னு பார்த்தா கோவா காமிச்சிட்டாங்க. கோவாவில் நம்ம கங்குவா suriya உடனே இங்கே 2024க்கு வந்துடுறாங்க. பல ஆயிரம் பல நூறு வருடங்களுக்கு முன்னாடி அங்கேருந்து போயிட்டு 2024க்கு வந்துட்டாங்க. 2024க்கு வந்த உடனே suriya என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோவாவில் சும்மா ஜாலியாக சுற்றிட்டு இருக்கார். ஒரு ரோடு சைடு ரோமியோ, ஒரு பிளே பாய், ஒரு ஜாலியான கேரக்டராக சுற்றிக்கிட்டு இருக்காரு. சரி, இந்த வேலை இப்படி சுற்றிக்கிட்டு இருக்காங்களே, என்னடா வேலை பார்க்குறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சீனாத்தானா 007 படத்தில் பிரசன்னா பார்ப்பார்ல, போலீஸாலேயே பிடிக்க முடியாது. சவால் விடக்கூடிய குற்றவாளிகள், பெரிய பெரிய குற்றவாளிகள் போலீஸாலேயே பிடிக்க முடியாது. ஆனால் suriya ரொம்ப அசால்ட்டாக பிடிச்சிட்டு வருவார் எல்லாத்தையும். எப்பேற்பட்ட ஆள்றா அப்பா, போலீஸாலேயே பிடிக்க முடியலடா, suriya தாண்டா பிடிச்சாரு அப்படிங்கிற மாதிரி பில்டப் காட்டுவாங்க. அதுக்காக அவர் என்ன செஞ்சார், ஏது செஞ்சார், இல்லை அவரோட வரலாறு என்ன, அதெல்லாம் எதுவும் கிடையாது. போலீஸாலேயே பிடிக்க முடியாத குற்றவாளியை அவர் பிடிப்பார். இந்த பல நூறு வருடங்களுக்கு முன்னாடி காணா போனான்ல ஒரு பையன், அந்த பையன் 2024லயும் வந்துருவான். அவன் என்ன ஆமையா, 160 வருஷம் தான் ஆமையே உயிர் வாழுங்கிறான். அந்த பையன் பார்த்தீங்கன்னா பல நூறு வருடங்களுக்கு முன்னாடியும் இருக்கான், இப்பயும் இருக்கான். என்ன கருமுண்டா இது அப்படின்னு நம்ம அப்படியே தேடிக்கிட்டு இருக்கும்போதே இந்த suriya பிடிச்சி கொடுக்குறாருல பெரிய பெரிய குற்றவாளிகள்லாம், அதுக்கெல்லாம் ரிவார்டெல்லாம் கொடுக்குறாங்க. அதை கொடுப்பாங்கல்ல போலீஸில், குற்றவாளிகள் தலைக்கு 20 லட்சம் விலை வைத்துள்ளோம், இந்த குற்றவாளி தலைக்கு 1 கோடி அப்படின்னு எல்லாத்தையும் பிடிச்சி காமிச்சிட்டு suriya காசு வாங்கிடுவார். இந்த கொடுமையோட உச்சம் என்னன்னா, இவருக்கு பணம் கொடுக்குறாங்கல்ல, அதில் 2000 நோட்டுலாம் வருது. ஏதுரா 2000 நோட்டு 2024 கள்ள நோட்டு கிள்ள நோட்டு அடிச்சு ஜெயிலுக்கு போய் தொலைஞ்சிடாதீங்கடா அப்படிங்கிற மாதிரி அந்த கருமத்தையும் பார்த்துட்டோம் அப்படின்னா, இது என்னடா இப்படி இருக்கு அப்படிங்கிறதுக்குள்ள மறுபடியும் பல நூறு வருஷத்துக்கு முன்னாடி போயிடுறாங்க. பல நூறு வருஷத்துக்கு முன்னாடி ரோமாபுரியிலேருந்து கிளம்பி படையெடுத்து வராங்க இந்தியாவுக்கு. அவங்க எல்லாத்துக்குமே இந்தியாவை அட்டாக் பண்ணணும். அதுக்கு வந்து நம்ம எங்கேயாவது ஒரு தீவுல இறங்கி தன்னோட படையை நிலைநிறுத்தணும். அப்போ அந்த படையை நிலைநிறுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 தீவு இருக்குது. எல்லா இடத்துலையும் ஒரு மக்கள் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அதில் எப்படின்னா நீரை கடவுளாக கும்பிடக்கூடிய மக்கள் ஒரு பக்கம், நெருப்ப கடவுளாக கும்பிடக்கூடிய கங்குவாவோட தீவு ஒரு பக்கம், இதில் வில்லன் பாபு தீவில் அவரு ஒரு இனக்குழு, அவரு ஒரு தீவுக்கு தலைவர், அவங்க ரத்தத்தை கடவுளாக கும்பிடக்கூடிய குழு ஒரு பக்கம். இது மாதிரி எல்லாம் இருக்கா. இப்போ இந்த படையெடுப்பு நடத்தி வர்ற கரகாட்ட கோஷ்டி என்ன பண்ணுது, சூர்யாவோட அந்த தீவுக்குள்ளே இறங்குனா நமக்கு போர் தொடுக்க சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இறங்குறாங்க. இப்போ கங்குவா அவங்கள்ட்டேருந்து காப்பாத்துனாரா. இங்கே கோவாவில் ஒரு suriya இருந்தாரே, அவர் என்ன ஆனாரு? அந்த பையன் தப்பிச்சு ஓடியாந்தானே, அவன் என்ன ஆனான்? இதுதான் இந்த படத்தோட கதை. புரியல தானே? படம் பார்த்த எனக்கே புரியல, சும்மா கேட்குற உங்களுக்கு புரியுமா? புரியாத அளவுக்கு முட்டாளா அப்படின்னு கேட்டால் பல படங்களை புரிஞ்சிக்கக்கூடிய அளவுக்கு நமக்கும் கொஞ்சம் அறிவு இருக்குதான். ஆனால் இந்த படத்தை புரிஞ்சிக்கக்கூடிய அறிவு படத்தை எடுத்த சிறுத்தை சிவாவுக்கே இருக்காது அப்படிங்கிறதா உண்மை. சரி, அடுத்த கதைக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த படம் பார்க்க போன என்னோட சோக கதையை சொல்லிடுறேன். நேற்று மழை பெஞ்சதால் மாவட்டங்களில் எல்லாத்துக்கும் பள்ளிகள் விடுமுறை விட்டாங்க. பிள்ளைகள்லாம் பள்ளிக்கூடத்துக்கு போகல. சரி, இன்னைக்கு தான் பள்ளிக்கூடம் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு காலையில் பிள்ளைகளை கிளப்பி எல்லாத்தையும் பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிச்சு விட்டா என் மச்சனை ஒருத்தன் ஃபோன் அடிக்கிறான். மாமா, கங்குவாவுக்கு 6 டிக்கெட்டு நேற்றே புக் பண்ணிட்டேன், படத்துக்கு போயிட்டு வருவோம் வா அப்படின்னு. இல்லைடா காலைல கொஞ்சம் வேலை இருக்குடாண்ணா. இல்லை மாமா புக் பண்ணிட்டேன் வா போவோம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போனான்.
தலைவலி வந்தது தான் மிச்சம். சத்தியமாக தலைவலிக்குது, தாங்க முடியல, வெடிக்குது மண்டை எனக்கு. அந்த அளவுக்கு தலைவலியை கொடுத்துறாங்க. இந்த படத்தோட பின்னணி இசை திடும் திடும் திடுங்குது. ஸ்பீக்கரை கொண்டாந்து காதுக்குள்ள நுழைச்ச மாதிரி இருக்கு. என்ன பேசுறானுங்கன்னே புரியல. கிராஃபிக்ஸ் அப்படிங்கிற ஒன்றை மட்டுமே நம்பி சிறுத்தை சிவா நல்ல கிராஃபிக்ஸ் பண்ண தெரிஞ்ச 10 எடிட்டரை கூப்பிட்டு வா ஷூட்டிங் போகணும்னு கிளம்பி போயிட்டாங்க போல இருக்கு. கிராஃபிக்ஸ் ஒரு பக்கம் கண்ணை புடுங்குது, மியூசிக் ஒரு பக்கம் காதை கிழிக்குது, ரத்தம் வராத குறை தான். வெளியில வந்து இந்த படத்தை விடவே கூடாது, கழுவி ஊற்றணும் அப்படின்னு வீடியோ எடுக்க உக்காந்தா என் ஃப்ரெண்டு ஒருத்தன் ஃபோன் பண்ணுறான், மச்சான் ஈவினிங் ஷோவுக்கு கங்குவாவுக்கு டிக்கெட் எடுத்து வச்சிருக்கேன் வரியான்னு. டேய் இப்போதான்டா காலை காட்சியில் ஒரு கிட்னி எடுத்தாங்க, ரெண்டாவது கிட்னி எடுக்கும் வா வான்னாடா கூப்பிடுறீங்க, பேசாமல் வைங்கடா, மரியாதையாக சொல்கிறேன் கேட்டுக்க, நீ எடுத்த டிக்கெட்டை எங்கேயாவது எனாமா கூட கொடுத்துரு, இல்லை கிழிச்சு குப்பை தொட்டிலையாவது போட்டுரு, காசு கொடுத்து தலைவலியை வாங்காத, ராத்திரி ஃபுல்லாக ஆஸ்பத்திரியில் போய் படுத்துருக்கணும், தேவையில்லாத வேலை பார்க்காத அப்படின்னு சொல்லி அவனை ஆஃப் பண்ணி வச்சிருக்கேன். அதுக்கு மேலே என்னைக்குடா மதுரைக்காரன் சொன்னா கேட்குறீங்க, போ போ அங்கே தான் அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு நான் சொல்லிட்டேன். மீறி அவன் போனான்னா அவனும் ரத்தத்தோட தான் வருவான், அதை பற்றி நமக்கு பிரச்சனை கிடையாது. நான் போக மாட்டேன், ஏற்கனவே ஒரு கிட்னியை பறி கொடுத்தாச்சு, ரெண்டாவது கிட்னியை வச்சாது காலத்தை ஓட்டுவாங்கிற கதையாயிடுச்சு. சரி, இந்த கதையில மறுபடியும் என்ன நடக்குதுன்னா, அந்த ரோமானியர்கள் வராங்கல்ல, இங்கே இந்த தீவுல இருக்கக்கூடிய மக்கள்கிட்டயே இனவாதத்தை வளர்த்து விட்றாங்க. இவங்கக்குள்ளேயே வெட்டிக்கிட்டு சாவுங்கடா, அப்பதான் நம்ம ரீச் ஆக முடியும், இறங்கி சண்டை போட முடியும்னு. இதுல வில்லன் பாபு தியோலுக்கு அம்மா பில்டப், பெரிய ஆக்டர், வாயா தமிழ்நாட்டு பக்கம் உன்னை முடிச்சு விட்றேன் அப்படின்னு சொல்லி இழுத்துட்டு வந்துட்டாங்க. அந்த ஆள் பாட்டுக்கு அட்டிச்சு நொறுகிறாரு, எல்லாத்தையும் சதக் சதக்குன்னு குத்துறாரு, ஈட்டியை இங்கேருந்து விட்றாரு, இங்கேருந்து விட்றாரு, கவட்டையிலேருந்து விட்றாரு, கால் வழியா விட்றாரு, எல்லா பக்கமும் விட்டுட்டு எல்லாத்தையும் போட்டுட்டு கடைசியா சூர்யாவுக்கும் அவருக்குமான மோதல். எப்படி வில்லன் தானே தோக்கணும், வில்லனுக்கு பயங்கர பில்டப்லாம் கொடுத்துரு, மாசா ஒரு கிளைமேக்ஸ் ஃபைட் இருக்க போதுரா அப்படின்னு பார்த்தோம்னா, அட சீப்ப அண்ணனுக்கு ஒரு உத்தப்பம் அப்படிங்கிற மாதிரி பாபு தியோல் கதையை முடிச்சு விட்டுறாங்க. இந்த படத்துல மிக பயங்கரம் அப்படின்னா என்ன தெரியுமா, பார்ட் 2 இருக்கு, அதுல பாபு தியோலுக்கு பதிலாக கார்த்திக் வில்லன்னு சொல்லி கிளப்பி விட்டாங்க. லே எங்களை பார்த்தா எப்படா தெரியுது? இப்போ இந்த செகண்ட் பார்ட் எடுக்கிற வியாதி அப்படிங்கிறது பல டைரக்டர்களுக்கு வந்துருச்சு. இப்போ இந்தியன் 2ன்னு கூட்டு போய் கமலை நாசமாக்குனாங்க தெரியுமா, அதே மாதிரி ஆல்ரெடி suriya இந்த படத்தில் நாசமாக்கியாச்சு. ரெண்டாவது பார்ட்டில் இவன் தம்பி மட்டும் எப்படி சினிமாவில் ஒழுங்கா இருக்கலாம், இவன் கதையும் முடிச்சு விட்டுருவோன்னு கார்த்தியை இழுத்தாந்து வச்சிருக்காங்க போல இருக்கு. நல்ல முறையா சொல்றேன் திரு கார்த்திக் அவர்களே, உங்க கிட்னியை எடுத்துட்டாங்க, தம்பி நீயாவது உன் கிட்னி சட்னி ஆகாம பாத்துக்க, செகண்ட் பார்ட்டுன்னு அந்த பக்கம் போயிடாத, கடிச்சு வச்சிருவாங்க அப்படிங்கிற அளவுக்கு தான் இந்த படம் இருக்கு. இதுக்கு மேல படத்தை பார்க்கறதும் பார்க்காததும் உங்க விருப்பம். இந்த 2000 கோடி ரூபா 2000 கோடி ரூபா கல்லா கட்டுன்னு சொன்னாங்கல்ல, இந்த படத்துல KS Ravikumar கையில 2000 ரூபா நோட்டு இருக்கும். அதாவது 2024 2000 ரூபா நோட்டு, செல்லாத 2000 ரூபா நோட்டு இருக்கும். அப்படி ஏதாவது இந்த லாட்ரி சீட்டு மாதிரி இந்த டூப்ளிகேட் பணம்லாம் இருக்கும்ல, இந்த சின்ன பிள்ளைங்க விளையாடுறதுக்கு அந்த மாதிரி டூப்ளிகேட் பணமாக ஒரு 2000 கோடி ரூபாய் அச்சடிச்சு கொண்டு சூர்யாட்ட கொடுத்தா மட்டும்தான் இந்த படம் 2000 கோடி ரூபாய் கல்லா கட்டும். ஆனால் கன்ஃபார்மாக ஒரு வேலையை செய்யும். என்ன அப்படின்னா, உங்கள் வீட்டில் கடுகு டப்பாவில் இருக்கிற 500ஐயும் 300ஐயும் எடுத்துகிட்டு போய் டிக்கெட் வாங்கினீங்கன்னா அதை முடிச்சு விட்டு நாசம் பண்ணி உங்களுக்கு தலைவலியை வர வச்சிரும். போயிட்டு வாங்க, கங்குவா பாருங்க, கனத்த தலைவலியோட வெளியே வாங்க.